பத்திரிகை நண்பர்களுக்கு காலை வணக்கம். சேலத்தில் வர்ற இருபத்தி ஓராம் தேதி இளைஞரணியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. டிசம்பர் பதினேழு நடக்க வேண்டியது. சென்னத்தில் சென்னை வெள்ளம், அப்புறம் அதே மாதிரி தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் மழை பெஞ்சதுனால தலைவர்களுடைய அறிவுறுத்தல் பேரில் இரண்டு முறை தள்ளி வைத்து இப்போ இருபத்தி ஓராம் தேதி சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செயல்பட்டிருக்கு, செஞ்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்றிலிருந்து நான்கு லட்சம் இளைஞரணி தம்பிமார்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அனைத்து மாவட்டத்திலிருந்து வர்றவங்களுக்கெல்லாம் அந்த போக்குவரத்து வசதி, அங்கே உட்கார்றதுக்கு வந்த இருக்கை வசதி, சாப்பாடு, காலை உணவு, மதிய உணவு எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு அப்படின்ற தலைப்பில் தான் மாநாடு நடக்குது. எனவே முதல் நாள் வந்து இருபதாம் தேதியே வந்து தலைவர் வந்து வராங்க. அஞ்சு ஐந்தரை மணி அளவுக்கு மாநாட்டு பந்தலுக்கு வராங்க. இங்கேருந்து இந்த சுடரை வந்து நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம். இளைஞரணி தம்பிமார்கள் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி பத்து கிலோமீட்டர் இங்கேருந்து சேலத்திற்கு சாலை வழியாக இந்த சுடரை ஏந்தி அங்கே வராங்க. தலைவருடைய கைகள் அது கொடுக்கப்படும். அங்கே வந்து இந்த சுடரை தலைவர் வாங்கி அவங்க ஒரு அடுத்த புகைப்பட கண்காட்சி. அதே போல் கடந்த மூன்று மாதங்களாக தமிழ்நாடு முழுக்க வந்து இருசக்கர மோகன மோட்டார் வசதியில் மோட்டார் வாகனங்கள் மூலமாக மாநாட்டிற்குரிய ஒரு விழிப்புணர்வு வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் அதை வந்து மேற்கொண்டாங்க, பயணத்தை மேற்கொண்டாங்க. தமிழ்நாட்டுடைய அனைத்து மாவட்டங்களுக்கும் பயணம் செஞ்சாங்க. டிஎம்கே ரைடர்ஸ் அப்படின்ற ஒரு பேரில் அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து அந்த இருசக்கர வாகன பேரணியில் வந்து தலைவருக்கு வந்து அந்த வணக்கம் செலுத்துறாங்க. அதை தலைவர் ஏற்றுக்கொள்கிறாங்க. கழகத்துடைய பாடல் நிகழ்ச்சி இருக்கு, இயக்க பாடல்கள் இறையன்பன் குத்தூஸ் அவர்கள் நிறுத்துகிறார். அதன் பிறகு அடுத்த நாள் காலை இருபத்தி ஒன்றாம் தேதி காலை எட்டே முக்கால் மணி அளவுக்கு தலைவர் அவர்கள் வந்து மாநாட்டு திடலுக்கு வராங்க. கழக துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி அவர்கள் தான் கொடியேற்றுறாங்க. அதன் பிறகு மாணவரணி செயலாளர் எழிலரசன் அவர்கள் வந்து மாநாட்டை திறக்கிறாங்க. அதன் பிறகு மாநாட்டு தீர்மானங்கள்லாம் வாசிக்கப்பட்டு அனைத்து மொழிப்போர் தியாகிகளுடைய படங்களுக்கெல்லாம் மரியாதை செய்யப்பட்டு இருபத்தி ரெண்டு பேச்சாளர்கள் அவங்கெல்லாம் வந்து கழகத்துடைய வரலாறு, கொள்கைகள் அதை பற்றிலாம் வந்து ஆளுக்கு ஒரு பத்து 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 பதினஞ்சு நிமிஷம் அவங்கெல்லாம் உரையாற்றுறாங்க. அதன் பிறகு கலை நிகழ்ச்சி, புதுகை பூபாலம் அப்படின்றவங்க அவங்க வந்து ஒரு இருபது நிமிஷம் கலை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. நண்பர் பாடகர் திருக்குறள் அறிவு அவர் வந்து அம்பேத்கர் பாடல், அப்புறம் வந்து கலைஞரை பற்றி பாடல், பேரறிஞர் அண்ணா பற்றி, பெரியார் பற்றி பாடல்கள் இருக்கு. அதன் பிறகு மா.